Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஆகியோரை அவதூறாக பேசிய சென்னை சி என் ராமமூர்த்தி, யுடியூப் தொகுப்பாளர் முக்தார் மீது ராணிப்பேட்டை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் பாமக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் ஜானகிராமன். இவர் பாமகவிலும் மாநில பொறுப்பிலும் உள்ளார். இவர் ராணிப்பேட்டையில் உள்ள நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடுத்து மனுவும் அளித்துள்ளார். இதில் சென்னையைச் சேர்ந்த சி என் ராமமூர்த்தி, யூடியூப் சேனலான my India நிகழ்ச்சி தொகுப்பாளர் முக்தா ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர்களை பற்றியும் கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் அவதூறாக பேசி உண்மைக்கு புறம்பாக தகவல்களை பரப்பி அவதூறையும் பரப்பி இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து அவதூறு செய்திகளை பரப்பி வருகின்றனர். மேலும் பாமகவையும் அதன் தொண்டர்களையும் இழிவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து பேசிய தீய எண்ணத்துடன் செய்தியை பரப்புகின்றனர். எனவே மேற்கண்ட Ramamurthy, Mukhtar, my India twenty four bar seven ஆகிய மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி இப்புகார் மனுவை அளித்துள்ளேன். இதுகுறித்து நீதிமன்றத்தில் ஆவணங்களையும் சமர்ப்பித்துள்ளேன். எதிரிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் அதில் கூறியுள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்ட நீதிமன்றத்தில் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும், பாமக தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும், பாமக நிர்வாகிகளை பற்றியும், பாட்டாளி மக்கள் கட்சியும் பற்றியும் தொடர்ந்து அவதூறாக பேசி வருகின்ற சி என் ராமமூர்த்தி என்பவர் மீது பிஎன்எஸ் சட்டப்பிரிவு ஆறு பிரிவின் கீழ் இன்று வழக்கு தாக்கல் செய்து வருகிறோம் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். மேலும் சி என் ராமமூர்த்தி என்பவர் தொடர்ந்து வன்முறையை இரு பிரிவினருக்கிடையே வன்முறை தூண்டும் வகையிலும் மற்றும் கலவரத்தை தூண்டும் வகையிலும் அவதூறு செய்யும் வகையிலும் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருவதால் இந்த அவதூறு வழக்கை இன்று பிஎன்எஸ் பிரிவு ஆறு பிரிவின் கீழ் இன்று வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம்.